ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி மீந்துருச்சா வாங்க ஈஸியாக காரப்பொரி செய்யலாம். நல்லா கருக்கு முறுக்குன்னு இந்த பொரி பத்து நாள் ஆனாலும் நமக்கு நமத்து போகாதுங்க. நல்லா ஏர் டைட் பாட்டிலில் நல்லா சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. காரப்பொரியை நல்லா கிளறி விடுறதுக்கு இந்த மாதிரி அகலமான கடாய் தாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சீரகம் லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு காஞ்ச மிளகா, அப்படி இல்லை அப்படின்னா பச்சை மிளகாவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நல்லா முருகலாக வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடியிலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு மல்லாட்டைங்க. எங்கள் ஊர் சைடில் இதை மல்லாட்டை சொல்லுவோம், இதை வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலைங்க, அதாவது உடச்ச கடலை, இதையும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. பத்து பூண்டை நல்லா இடித்து வச்சுக்கோங்க. தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே நல்லா இடித்து வச்சுட்டு நல்லா ஒரு பத்து கொத்து கருவேப்பிலையை நல்லா காஞ்சிட்டு ஈரம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டையுமே போட்டு நல்லா வறுக்கணுங்க. அது எப்படி அப்படின்னா அந்த கருவேப்பிலை வந்து நல்லா உடையணும். அந்தளவுக்கு நாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஈரப்பதமே அதில் இருக்கக்கூடாது. அதனால தாங்க மறுபடியும் சொல்கிறேன், நாம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஈரப்பதமே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, அது நம்ம கலருக்காக. அடுத்து இதில் உங்கள் காரத்திற்கேற்ப தனி மிளகாய் தூள் தாங்க ஆட் பண்ணணும், குழம்பு மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து லோவில் இருக்கணும், அதையும் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா டக்குன்னு கருகிடும். அதை சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறி விட்டுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு படி அளவுக்கு பொரிங்க. இதுவே நீங்கள் ரெண்டு படி அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல எல்லாத்தையுமே அதிகப்படுத்திக்கோங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. இது இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு அதில் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாஸ்தி போட்டிங்கன்னா வாயிலே வைக்க முடியாது. உங்களுக்கு கருக்கு முறுக்கு காரப்பொரி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் நமக்கு எம்டியாக வரும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Thank you.